அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வல்லபத்தில் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தங்களின் பேரருள் போற்றப்படுவதாக, தங்களினுடைய பெரும் சீரும் போற்றப்படுவதாக என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் உரை விளக்கம். போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருட்பெரும் ஜோதி சித்தி பெற்றுள்ள நம் பெருமான் அந்த பதியனுடைய பேரருளையும் பெரும் சீரினையும் கூறி துதிக்கிறார், போற்றுகிறார். அந்த அக அருளும் புற சீரும் மிக ஆற்றல் கொண்டு செயலோடு விளங்குகின்றதா. அருட்சிறப்பின் காரணமாக ஏற்பட்ட ஆற்றலை கொண்டு உலகாரை பக்குவப்படுத்த வந்துள்ள உள்ளது வலிமை மிக்க சுத்த சன்மார்க்கம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடல் அகவல் வரியிலே நாலு முறை வருது. இது ரெண்டாவது முறை. போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வல்லபங்களும் எல்லா சக்திகளும் அந்த ஓங்கிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்துல பேரருள் போற்றப்படுதான். அந்த பேரருள் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே பெரும் சீராகவும் போற்றப்படக்கூடியதாகவும் மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு மூச்சை கவனி பேச்சை குறை. நம் மூச்சிலே இருக்கக்கூடிய அந்த ஜீவ காத்து உள்மூச்சு நாம் வாங்கி வாங்கி சுவாசிக்க சுவாசிக்க மௌனமாக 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 மாறுகிற போது நமக்குள்ளாகவே அருள் அமுதம் சுரக்கும். எப்படி பாலில் தயிர் கடைஞ்சா வெண்ணெய் திரண்டு விடுகிறதோ அதே போல சுத்த சக்தியான ஜீவசக்தி உயிர் சக்தி மாறி மேலே கிளம்பி அந்த பரம்பொருளான மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார். அவர் வந்தால் அருட்பெருஞ்சோதி தெரியும். அந்த அருட்பெரும் ஜோதியை சுத்த தேகமாக, பிரணவ தேகமாக, ஞான தேகமாக மாற்றக்கூடிய அருள் வல்லபத்தை, அருள் நிலையை நமக்கு கொடுக்கும் என்ப செய்தியைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியில சொல்றார். அதனாலதான் போற்றினின் பேரருள், போற்றினின் பெரும் சீர், ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சுத்த சன்மார்க்கத்தை சொல்லி நீங்கள் எல்லாம் சுத்த சன்மார்க்கியாக வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கோடு நல்ல ஒரு எண்ண பதிவை, அலை இயக்கத்தை நமக்குள்ளாகவே அனுப்பி வைக்கிற வேலையைத்தான் இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திர வாழ்த்தினை தெரிவித்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.